அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்தை விட்டு விலகி 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. இன்று முதல் 21/9/2024 வரை பாக்கியஸ்தானமாகிய 9இல் நுழையக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக தாமாக நடக்கக்கூடிய நல்லவையாக எவையெல்லாம் மகர ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. ஆனால் அதே சமயத்தில் ராசியின் அதிபதியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக பார்க்கப்படுகிறாருங்க. அவர் பாக்கியஸ்தானமாகிய 9இல் வலுவிழந்து நீச்சம் பெறுவதும் அவ்வளவு சாதகமான அமைப்பாக பார்க்க முடியாது. எனவேதான் அலட்சியம் வேண்டாம். சில விஷயங்கள்ல சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். அது மட்டுமல்லாது சப்தம பார்வையை வெற்றிக்கே உரித்தான 3ஆம் இடத்தில் செலுத்துவதால் அனைத்து காரியங்களிலும் மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பும் மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல நிறைவான நிகழ்வுகளையும் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 5 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. பஞ்சமாதிபதியும் கர்மாதிபதியுமாக திகழக்கூடிய சுக்கிரன் பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு. ஆனால் அதே வேளையில் அங்கு வலுவிழந்து நீச்சம் பெறுவதால் சற்று விழிப்புணர்வு நிச்சயமாக தேவை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இது இரண்டும் கலந்த ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே விழிப்புணர்வுடன் இருந்தால் நன்மை நிறைவாக கிடைக்கும். ஏனென்றால் அஸ்தமஸ்தானத்தை விட்டு முழுமையாக விலகிவிட்டாருங்க சுக்கிரன். எனவே எதிர்பார்க்கக்கூடிய பல அதிரடியான மாறுதல்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் பொதுவாக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே அதீதமான செல்வ செழிப்பையும் ஆடம்பர வசதி வாய்ப்பு முன்னேற்ற வாழ்வில் நிறைவாக கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த கிரகமாக பார்க்கப்படுகிறார். மனித வாழ்வில் மிக பெரிய அளவில் மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி மனித வாழ்வில் சௌகரியம் அதிகமாக நிறைந்து கிடைக்க வேண்டும் என்றால் அது நிச்சயமாக சுக்கிரனின் அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் உண்டு என்பதை திட்டவட்டமாக சொல்லிவிட முடியும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த சுக்கிரன் தற்போது சாதகமாக மாறியும் அதே சமயம் வலுவிழந்து காணப்படுவதும் சற்று அதீத விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் பல அதிரடியான நன்மைகள் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். பொதுவாக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுகிறார். அவர் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான 9ஆம் இடத்தில் தற்போது அமர்வதால் மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிலும் குறிப்பாக உத்திராடம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இந்த தருணத்தில் பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதால் பல வகையில நீங்கள் சந்திக்கக்கூடிய குடும்ப ரீதியான உறவுகளில் ஏற்பட்ட நெருக்கடிகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகுவதற்கான யோகம் வலுவாக உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். திருவோணம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரைக்கும் சற்று நீச்சம் அடைவதால் இந்த வேளையில் அவசரம் காட்ட வேண்டாம். எந்த ஒரு பணியையும் விரைவாக முடித்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்திற்கு செல்ல வேண்டாங்க. அதனால் சில சிக்கல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் பெரிய அளவிற்கு சிக்கல்கள் இல்லை. அனைத்து காரியங்களிலும் சுக்கிரன் நீச்சமும் பாக்கியத்திலும் இருப்பதால் நடுநிலையான பலனை விட சற்று கூடுதலாகவே பெற முடியும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். இருந்தாலும் மகர ராசி இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக தாமாக நடக்க போகும் நல்லவையாக எவையெல்லாம் அமைகிறது என்று பார்த்தால், பொருளாதார ரீதியாக பல நெருக்கடிகளான சிக்கலை சந்திக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு அவற்றில் இருந்து வெளிவருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. சங்கிலி தொடர்போல் நீண்ட கடன் சுமையில மிக பெரிய அளவிலான மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகம் உண்டு. உடல் ரீதியாக அஷ்டம பாதிப்புகளால் ஏற்பட்ட தொல்லைகள்ல நல்ல ஒரு மாறுதல் சந்திப்பதற்கான யோகம் வலுவாக இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. பல்வேறு வகையான நெருக்கடிகளை சுமந்து வந்த நிலையில் அவற்றில் மிக பெரிய அளவிலான மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை திட்டவட்டமாக சொல்லிவிட முடியும். குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்தவரை குடும்ப உறவுகளில் இருந்த விரிசல்கள் மிக பெரிய அளவில் சரி செய்வதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சுப நிகழ்வுகள் கைகூடுவதற்கான அருமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. வாழ்வில் சந்தித்து வந்த பல போராட்டங்களுக்கு விடை சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான மாறுதல்களை இந்த தருணத்தில் ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் சுக்கிரனின் வக்ரம், ராசியின் அதிபதியான சனியின் வக்ரம், சுக்கிரனின் நீச்சம் காரணமாக தெளிவு பிறப்பதற்கான யோகம் வலுவாக உண்டு.
வரவிற்கேற்ப செலவுகள் அதிகரித்தாலும் கூட கடன் வாங்க வேண்டிய சுமை இல்லை. நிதி சார்ந்த நெருக்கடிகள் சீராகுவதற்கான யோகம் உண்டு. உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். இரு நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் மற்றும் புத்திர பாக்கியம் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய யோகம் வலுவாக உண்டு. பல்வேறு வகையான குடும்ப ரீதியாக தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு கூட தீர்வு காண்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. உத்தியோக ரீதியாக ராசியின் அதிபதியான சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் நிலை கொண்டிருப்பதால் உத்தியோக ரீதியாக பணிச்சுமை என்பது அதிகரிக்கலாம். பணிச்சுமை அதிகரித்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகளும் பொருளாதார ரீதியான முன்னேற்றம் பெறக்கூடிய சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. உங்களுடைய சிறு முயற்சி கூட புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட மனதிற்கு நிறைவான பல நிகழ்வுகளை சிறப்பாக மாற்றிக் கொடுப்பதற்கான முதன்மையான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர பயிற்சி காலகட்டத்தில் சற்று நிதானத்துடன் செயல்படுங்க. அவசரம் காட்ட வேண்டாம். எந்த ஒரு புதிய முதலீடாக இருந்தாலும் புதிய பணிகளாக இருந்தாலும் நன்கு ஆலோசித்த பிறகு செயல்படுத்த முயற்சி செய்யுங்க. ஆனால் அதே வேளையில் பாக்கியஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக தாமாக கிடைக்க இருக்கும் நல்லவையாக மத்திய மற்றும் மாநில அரசின் வரி சலுகை உட்பட பல்வேறு வகையான நன்மை நிறைந்த விஷயங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான யோகம் வலுவாக உண்டு. நீண்ட நாட்களாக சந்திக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் மற்றும் பங்குதாரர்களிடம் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காண்பதற்கான யோகம் வலுவாக இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. புதிய கிளை திறத்தல் உள்ளிட்ட சில முக்கியமான பணிகளை நன்கு ஆலோசித்து அதற்கு பிறகு செயல்படுத்தினால் அதிரடியான மாற்றங்கள் மிக சிறப்பாக ஏற்படுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது. பல்வேறு வகையான நெருக்கடிகள் சிரமங்கள் விலகி எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் சுக்கிரன் கலைத்துறை ரீதியான பணிகளில் நல்ல வெற்றி வாய்ப்புகளை நிறைவாக மகர ராசிக்காரர்களுக்கு பெற்று தருகிறாருங்க. தைரியஸ்தானத்தை அவரது சப்தம பார்வை பதிவதால் எந்த பணியை மேற்கொண்டாலும் இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு வெற்றியும் நன்மையும் நிறைந்தவையாக அமைவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. உங்களுடைய பெயர் புகழ் அதிகரிப்பதோடு உங்களுடைய புதிய முயற்சிகளுக்கு மிக பெரிய அளவில் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்தபடியே உங்களது தனித்திறமைகளை வெளிக்கொணரக்கூடிய வகையிலும் வெளிநாடு சென்று உங்களது தனித்திறமைகளை காட்டக்கூடிய வகையிலும் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. அலைச்சல் அதிகரித்தாலும் அதன் மூலம் ஆதாயம் நிறைவாக கலைத்துறையில் உண்டு. நல்ல மதிப்பும் வரவேற்பும் பெயர் புகழும் அதிகரிப்பதற்கான யோகம் கலைத்துறை ரீதியான பணிகளில் மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் மிகவும் அனுகூலமான பல நல்ல மாறுதல்களை வியக்கத்தக்க வகையில் இந்த தருணத்தில் நிச்சயமாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. கட்சியிலும் சரி மக்கள் மத்தியிலும் நல்ல மாற்றங்களை அபரிவிதமாக சந்திப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி உண்டு. மாணவர்களின் நினைவாற்றல் அதிகரிக்கும். மாணவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய உதவித்தொகை உள்ளிட்ட கல்வி ரீதியான நன்மை நிறைந்த வளர்ச்சி நிறைந்த பணிகளை மிக சிறப்பாக செய்ய முடியும். விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பெரும்பாலும் சாதகமாகவே வலம் வருகிறார். எனவே விவசாயம் சார்ந்த பணிகளில் அலைச்சல் அதிகரித்தாலும் உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலனும் விளைச்சலும் நிறைவாக அமையும். லாபத்தை உயர்த்தி கொள்வதற்கான யோகம் கிடைக்கும். கால்நடை வளர்ப்பில் சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு பஞ்சமஸ்தானத்திலும் சுக்கிரன் பாக்கியஸ்தானத்திலும் சஞ்சரிப்பதால் பெண்மணிகளுக்கு இரட்டிப்பு நன்மை உண்டு. மன நிம்மதியை அதிகரிக்கக்கூடிய வகையில் சுப நிகழ்வுகள் மகர ராசிக்கார பெண்மணிகளுக்கு இந்த தருணத்தில் கைகூடுவதற்கான யோகம் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பல தடைகள் விலகி சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிட்ட பல தடைகள் விலகுகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகியம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய அனைத்து விதமான சிரமங்களும் விலகும். இந்த வழிபாட்டை 9 அல்லது 12 வாரங்கள் மேற்கொள்ளுங்கள். நிறைந்த பலன் உங்களுடைய வாழ்வில் கிடைக்கும். பல சிரமங்கள் விலகி எதிர்பாராத நல்ல செய்தி நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான யோகமும் தாமாகவே பல நன்மைகள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பும் கிடைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு.